நாம எல்லோருமே அம்மானா ஒரு தெய்வத்தை கற்பனை செய்கிறோம். ஆனா அம்மன் என்பது ஒரு சக்தி. அந்த சக்திக்கு பல வடிவங்கள். துர்கா, லக்ஷ்மி, பார்வதி, காளி. அந்த வகையில மீனாட்சி அம்மா ஒரு மிக சக்தி வாய்ந்த உருவம். இந்த கதை 16ஆம் நூற்றாண்டில் நடந்தது. மதுரை நாயக்க மன்னர்கள் அப்போது ஆட்சி செய்தாங்க. அவர்கள்தான் நம்ம மீனாட்சி அம்மன் கோவிலை கட்டினார்கள். அப்போதே அந்த கோயில் மகா பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஆனா ஒரு சமயம் மழை வரல, பஞ்சம், பசி, நிலம் வறண்டு காணப்பட்டது. மக்கள் திண்டாட்டமா வாழ்ந்தாங்க. மன்னர் யாகம் பண்ணினார், பூஜை செய்தார். ஆனா வானம் ஏதோ வெறிச்சோடி இருந்தது. மக்கள் எல்லோருடைய பார்வையும் அம்மா மீனாட்சியிடமே. மன்னர் அந்த கவலையோட ஒரு இரவு தூங்குறாரு. அப்பதான் கனவில் அன்னை மீனாட்சி தோன்றுறாங்க. மன்னா, கவலை வேண்டாம், நாளை காலை மழை வரும். ஆனா ஒரு நிபந்தனை. கோவிலுக்கு வரும் ஒவ்வொருவருக்கும் அன்னதானம் செய்யணும். மேலும் கருவறைக்கு அருகே நான் சொல்ற இடத்தில் ஒரு கிணறு தோண்டணும். அந்த நீர் மக்களுக்கு ஆசியா இருக்கும் என்று சொல்லி மறைந்து போறாங்க. கண் விழிக்கிறார் மன்னர். அதிசயத்தோடு உடனே அமைச்சர்களிடம் சொல்கிறார். அமைச்சர்கள் முதலில் நம்ப மாட்டேன்னு சொன்னாலும் மன்னரின் நம்பிக்கை அவர்களையும் தூண்டிச்சு. அம்மா சொன்னதெல்லாம் பண்ணணும். அதே சமயம் மக்கள் பசியால வாடுறாங்க, உணவு தானியமே இல்லாம இருக்குது. ஆனா மன்னர் அன்னதானம் நடத்த சொல்கிறார் என்று அமைச்சர்கள் பேசிக்கொண்டனர். மறுநாள் காலை வானம் இருண்டது. இடி, மின்னல், கனமழை. மக்கள் கண்ணீரோட அம்மாவை நெஞ்சார தொழுது ஆனந்தப்பட்டாங்க. அன்னைக்கு கோயிலுக்குள்ளே அம்மா சொன்ன இடத்தில் கிணறு தோன்றுறாங்க. வறண்ட நிலம். ஆனா ஒரே அதிசயம், தெளிவான நீர் அடிக்கடி வந்தது. அந்த நீர் மட்டுமல்ல, அன்னதான சாலையில் உணவு தானா பெருகிடுச்சு. எத்தனை பேர் வந்தாலும் உணவு குறையவே இல்லை. மக்கள் வயிறார உண்டாங்க, கிணற்றில் நீர் குடிச்சாங்க, புத்துணர்ச்சியுடன் இருந்தாங்க. நோய்கள் குறைய ஆரம்பித்தது. மழை வந்தது, பஞ்சம் போச்சு, மகிழ்ச்சி வந்தது. அந்த நாளை மக்கள் இன்னைக்கும் நினைச்சு பக்தியா வணங்குறாங்க. ஏனென்றால் அம்மா நம்மிடம் எப்போதும் இருக்கிறாளா, நம்ம நம்பிக்கையில் இருக்கிறாளா? எனவே நம்ம வாழ்க்கையில் நெருக்கடியான நேரம் வந்தாலும் நம்பிக்கையை விலக்காம இருங்க. அம்மா கண் விழிக்கிறாள் என்றால் அதிசயம் நடக்காம இருக்காது.